Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை ராம நவமி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த தினத்தில் இப்படி எளிய வழிபாடு செய்தால் குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், லக்ஷ்மி கடாட்சம், ஆஞ்சநேயரின் அருள் கடாட்சம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு மனிதன் வந்து இப்படித்தான் வாழ வேண்டும், இந்த மாதிரி ஒழுக்க நியதிகளை கடைபிடித்து அந்த ஆன்மீக லட்சியத்தில் உறுதியான கொள்கையுடன் விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் ஸ்ரீராமர். அவர் அவதரித்த நாள்தான் இந்த ராம நவமி அப்படின்னு கொண்டாடப்படுகின்றது. இந்த ராம நவமி அன்னைக்கு எளிமையாக எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், பூஜை செய்யக்கூடிய நேரம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தியாக எப்படி கொண்டாடுகின்றோமோ அதே போல அவதார புருஷர் ராமர் அவதரித்த தினத்தை ராம நவமியாக கொண்டாடுகின்றோம். இந்த ராம நவமி அன்னைக்கு நீங்கள் ராமரை நினைத்து ஸ்ரீராமா அப்படின்னு சொன்னாலே போதும், உங்கள் முற்பிறவி இந்த பிறவியில் செய்யக்கூடிய செய்த அந்த பாவங்கள் அனைத்துமே வந்து நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த ராம அப்படின்ற அந்த பேருக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. ராமா ராமான்னு சொன்னால் கூட போதும், அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த ராம நவமி அன்றைக்கு நீங்கள் வந்து ராமருக்கு எளிமையாக வீட்டில் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ராம நவமி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். அன்றைக்கு வந்து வருவது இன்னுமே மிக சிறப்பான ஒரு விஷயம். அன்றைக்கு வந்து நீங்கள் காலையிலேயே நீங்கள் முதல் நாளே வீட்டையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்துவிட்டு காலையிலே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் வீட்டில் ராமர் படம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபடலாம். அல்லது ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அவருக்கு விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். ராமர் பட்டாபிஷேக படம் இருந்து வழிபட்டால் இன்னுமே விசேஷம். அது வந்து உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் மனதார ராமரை ஸ்ரீராமரை நினைத்து அந்த தீபத்தை ஏற்றி வைத்து துளசி இலைகள் ஒரு இரண்டு இலைகளை வைத்து நீங்கள் வந்து ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து பல மடங்கு பலனை வந்து ராமபிரான் அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் ஆஞ்சநேயரின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து எந்த நேரத்தில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினேழாம் தேதி காலையில் நீங்கள் வந்து பத்து முப்பது வரைக்கும் நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஏழு மணி வரைக்கும் நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். சின்னதாக ஒரு விளக்கேற்றி நம்ம சொன்ன மாதிரி அந்த துளசி இலைகளை வைத்து ஸ்ரீராமருக்கு உகந்த அந்த பானகம் அல்லது நீர்மோர். ஏன்னா அந்த ராமர் வந்து கானகத்தில் அந்த வனவாசம் சென்ற போது அடிக்கடி இந்த நீர்மோரையும் பானகத்தையும் பருகியதாக ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த பொருட்களை வச்சு நீங்கள் வந்து அன்றைக்கு வந்து அவரை வழிபட்டாலே போதும், நிச்சயமாக ராமர் வந்து உங்களுக்கு மனம் மகிழ்ந்து நீங்கள் வேண்டிய வரங்கள் யாவையும் உங்களுக்கு வந்து அள்ளி தருவார். பக்கத்தில் ராமர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அன்றைய தினம் ராமர் கோவில்களில் நடைபெறக்கூடிய அந்த பட்டாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். அர்ச்சனை முடிந்த பிறகு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக அந்த சர்க்கரை பொங்கல் வச்சு குழந்தைகளுக்கு கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு வந்து அந்த ராமபிரானின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பகைவர்களும் நண்பர்களாக மாறுவார்கள், வியாதிகள் நீங்கும், தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை, நோய் நொடி, துன்பங்கள் அனைத்தும் அகன்று நீங்கள் விரும்பிய அனைத்தையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஸ்ரீ ராம நவமி. அன்று பார்த்தீங்கன்னா இந்த ராமாயண இதிகாசத்தை படிப்பது அப்படின்றது பல மடங்கு புண்ணியங்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த ராம ராமாயண கதையை கேட்கலாம், ராமாயண கதையை சொல்லலாம் குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி நீங்கள் அந்த இதிகாசத்தை அன்று வந்து படித்து பாருங்கள். அதே போல் துளசி மாலை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாள் கோவில், ராமர் கோவிலுக்கு நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா இந்த துளசி மாலையை வாங்கி அன்றைக்கு சாற்றுங்கள். அதே போல் ஆஞ்சநேயருக்கும் இந்த துளசி மாலையை அன்றைக்கு சாற்றி வழிபட்டால் வேண்டிய உங்களது விருப்பங்கள் யாவையுமே ஆஞ்சநேயர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அதே போல் அன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கு தானம் வந்து செய்யலாம். அந்த நீர்மோர், பானகம், குடை, விசிறி, செருப்பு போன்றவற்றை நீங்கள் வந்து தானமாக கொடுப்பதன் மூலம் ஸ்ரீராமரின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் ராமரை நினைத்து ஏதாவது ஒரு வழிபாடு வந்து செய்யுங்கள், ஏதாவது ஒரு தானம் வந்து செய்யுங்கள். உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடியலை அப்படின்னா ஆஞ்சநேயரை நினைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து உங்களால் என்ன முடியுமோ வெற்றிலை மாலை, வடை மாலை, துளசி மாலை ஆகியவற்றை வந்து வாங்கி ஆஞ்சநேயருக்கு சாற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே ராமர் கோவில் வந்து இருக்காது. அதனால் ஸ்ரீராமரின் அந்த ஒரு அன்பான சீடரான ஆஞ்சநேயரை வணங்கினாலே போதும், அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அருள் கடாட்சத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அந்த ராம பிரானின் பெயரை சொல்லி வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்றாலும் ராமா ராமா ராமான்னு சொல்லி வழிபடுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு அற்புதமான நாளை வந்து தவற விடாதீர்கள். திருமால் எடுத்த அவதாரத்திலேயே அவதார புருஷராக ஒரு குடும்பஸ்தனாக அவதாரமாக வாழ்ந்த அந்த ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த நாளான இந்த ராம நவமி அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் அந்த ஒற்றுமை நிலவவும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கவும், அந்த குடும்ப பிரிவுகள் பிரிந்த சொந்த பந்தங்கள் சேருவதற்கும் ராமபிரானை எண்ணி அன்றைக்கு வந்து ஏதாவது ஒரு வழிபாடை வந்து செய்யுங்கள். நிச்சயமாக ராமரின் அருளால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் எண்ணிலடங்காமல் பெருகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.